Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் 2024ஆம் ஆண்டுக்கான கூடாரவல்லி தினத்தன்று பாவை நோன்பை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற தகவலை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த கிருஷ்ணன் கிட்டேயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். கூடாரவல்லி நோன்பு, பாவை நோன்பு, கூடாரவல்லி திருவிழா இப்படின்னு நம்ம கூடாரவல்லி தினத்தன்றை நம்ம குறிப்பிடலாம். இந்த கூடாரவல்லி நோன்பை வைணவர்கள் அனைவருமே கடைபிடிப்பார்கள். இந்த சமீப காலமாக இந்த நோன்பை பற்றி அறிந்தவர்கள் அனைவருமே, வைணவர்கள் மட்டும் அல்லாது அனைவருமே இந்த விரதத்தை கடைபிடிக்கிறார்கள். ஏன்னா இந்த விரதத்தின் மகிமை அப்படி இருக்கு. இந்த கூடாரவல்லி தினத்தன்று பாவை நோன்பை மேற்கொள்ளுவாங்க. ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு 30 பாடல்களை தந்திருக்கின்றார். அந்த 30 பாடல்களையும் பாவை நோன்பு ஏற்க வேண்டும் அப்படின்னு பாடிக்கிட்டு வர்றாங்க. இந்த 27வது பாடலில், அதாவது பாவை நோன்பை நாம் ஏற்க வேண்டும், அதற்காக நம்ம நெய் சாப்பிடக்கூடாது, கண்ணில் மை வச்சுக்கக்கூடாது, மலர் தலையில் சூடக்கூடாது. அதாவது கிருஷ்ணனுடைய நிறமே வந்து இவங்களுக்கு கண்ணுக்கு மையா, கிருஷ்ணனுடைய மலர் அடியை இவர்களுக்கு தலையில் மலராக இருக்குமா. நெய்யே உண்ணக்கூடாது, அந்த சிந்தனையை, உணவை பற்றிய சிந்தனையே வரக்கூடாது, கிருஷ்ணனை பற்றி மட்டுமே சிந்திக்கணும் அப்படின்னு பக்தியை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த 27வது நாள் இந்த கூடாரவல்லி நோன்பு, கூடாரவல்லி திருவிழா வந்து இந்த மார்கழி மாதத்தில் 27வது நாள் தான் கடைபிடிப்பாங்க. இந்த 27வது நாளாக ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்காங்க பாடல்ல, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு பாட்டு பாடியிருக்காங்க. அந்த இடத்துலையே பாருங்க கூடாரவல்லிக்கு, ஆனால் அதற்கு பொருள் வந்து கூடாதவர்களை, வேண்டாதவர்களை சீர்கொல்லும் கோவிந்தா, அவர்களையெல்லாம் சீர் செய்வார் அல்லது அவர்களையெல்லாம் ஆட்கொள்வார் அப்படின்றது இருக்கு. இப்படி இந்த பாடல் ஆரம்பித்து அதில் சொல்கிறாங்க, நாங்கள் அணிகலன்களெல்லாம் அணிஞ்சுக்கணும், கண்ணில் மை எழுதிக்கணும், மலர் சூட்டிக்கணும், நல்ல வகை வகையாக பட்டாடைகள் எல்லாம் உடுத்திக்கணும், கைகளில் வளையெல்லாம் போட்டுக்கணும், கழுத்துக்கு மாலை அதாவது ஹாரம் போட்டுக்கணும், செயின் போட்டுக்கணும், காதுக்கு தோடு போட்டுக்கணும், காலுக்கு கொலுசு அணிஞ்சுக்கணும், நெத்திக்கு நெத்தி சிட்டி போட்டுக்கணும், ஒட்டியானம் எல்லாம் போட்டுக்கணும், எங்களுக்கு சீப்பு வேணும், கண்ணாடி வேணும், இப்படி எல்லாமே ஒவ்வொன்றாக கேட்குறாங்க. யார்கிட்ட? கோவிந்தன் கிட்ட, கிருஷ்ணன் கிட்ட கேட்குறாங்க. அது தவிர நாங்கள் நிறைய நெய் போட்டு சாப்பிடுவோம், பால் சோறு சாப்பிடுவோம், பால் சோறுலேயே நெய் போட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. 26 நாள்கள் நெய் சாப்பிடாமலேயே இருந்தோம் இல்லையா, பால் குடிக்காமலேயே இருந்தோம் இல்லையா, அதனால் அத்தனை 26 நாளுக்கும் சேர்த்து வச்சு இன்னைக்கு நெய் போட்டு பால் சோறு சாப்பிட போகிறோம் அப்படின்னு பாடியிருக்காங்க. இந்த பாடலுடைய அர்த்தமாக இருக்குது. இதை வந்து நம்ம பாடலில் பார்த்துக்கிட்டு வரோம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு திருப்பாவை பாசுரத்தின் விளக்கத்தை பார்க்கும் பொழுது இதையும் பார்த்துக்கிட்டு வரோம். இங்கே பால் சோறில் 26 நாள்களும் சேர்த்து வச்ச நெய்யை இன்னைக்கு ஒரு நாள் போட்டு சாப்பிட்றாங்கன்னா எவ்வளவு நெய் இருக்கும். அதாவது அவங்க சொல்கிறாங்க எவ்வளவு நெய் இருக்கணும் அப்படின்னு. ஒருத்தருக்கு அந்த பால் சோறு கையில் இந்தா அப்படின்னு ஒரு கரண்டி வச்சாங்கன்னா அந்த கரண்டி எடுத்து அவங்க சாப்பிடும்போது அந்த நெய் பார்த்திங்கன்னா இப்படியெல்லாம் வழிஞ்சு இந்த முட்டிக்கு கீழே வந்து தரையிலெல்லாம் வழியுமா நெய். அந்த அளவுக்கு நெய் போட்டு சாப்பிடுவாங்களாம். நமக்கு இங்கே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அதாவது ஆயர் குலத்தில் இருப்பவர்கள் பால் நிறைய, பாலுக்கா பஞ்சம், அங்கே பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் எல்லாமே நிறைய கிடைக்கும். அதை வந்து நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறோன்னா, பால் சாப்பிட்டா இல்லை கொலஸ்ட்ரால், நெய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அப்படின்னு நம்ம ஒதுக்கிட்டு வர்றோம் இல்லையா. இங்கே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்லியிருக்கிறத பார்க்கும் பொழுது நம்ம பால் நெய் எல்லாம் குட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு நமக்கு புரியுது. அதாவது கரையக்கூடிய கொழுப்பு அப்படின்னு புரியுது. அதனால் அவங்களே சொல்லியிருக்காங்க பாடலில், அதெல்லாம் சாப்பிட்லான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா. நிறைய விஷயங்கள் அப்படி ஆண்டாள் நாச்சியாருடைய பாடல்கள் பாசுரத்தை எல்லாம் எடுக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உள்ளுக்கு போய் பார்த்தோம்னா நமக்கு புரியும். அதனால் நம்ம பால் சாப்பிட்லாம், தயிர் சாப்பிட்லாம், மோர் சாப்பிட்லாம், அதெல்லாம் ஒவ்வொரு பாடலையும் சுட்டி காமிச்சிருக்காங்க. நெய் நிறையவே சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இந்த 26 நாள்களுக்கும் சேர்த்து வச்ச நெய் வழிய வழிய போட்டு பால் சோறு சாப்பிடுவதாக சொல்கிறாங்க. அதனால் நெய் பாலெல்லாம் நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று, நம்ம உடம்புல கொழுப்பு சேர்ந்தாலும் இது கரையக்கூடிய கொழுப்பு. அடுத்தது நம்ம ஏதாவது சாப்பிட்டோம், ஒரு டீ காஃபி குடித்தாலோ இல்லை சுடுதண்ணி குடித்தாலோ அது கரைஞ்சு போயிடும், தங்காது உடம்புல. ஆனால் பிற கொழுப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அது தங்கிடும். அதெல்லாம் நான் சமைக்கும்போது நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல ஒன்று சுட்டி காட்டுறேன். ஏன்னா எதுக்காக இங்கே சுட்டி காட்டுறேன்? நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போகலாம்ல, சுட்டி காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம எலும்பு இருக்கு இல்லையா, எலும்பு ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் பார்த்திங்கன்னா அந்த ஜவ்வு இருக்குது. அந்த ஜவ்வுக்கு அந்த ஜாயிண்ட்டுக்கெல்லாம் இந்த பால், தயிர், நெய் எல்லாம் ரொம்ப அவசியமாக தேவைப்படுகிறது. அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கொஞ்சம் வயசாக ஆக அந்த எலும்பு தேய்மானம் அப்படின்னு ஒன்று வரும். அதற்கடுத்தது பார்த்திங்கன்னா மட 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 மடன்னு முறியக்கூட ஆரம்பிச்சிடும். நிறைய பேருக்கு அந்த கால்சியமும் இல்லாமல் இருந்ததுன்னா மட மடன்னு முறியும் எலும்பு. அது நான் நிறைய பேரை என் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். முதுகெலும்பு அப்படியே முறிஞ்சு போய் இப்படி குனிஞ்சு அப்படியே அந்த துண்டு துண்டாக எலும்பெல்லாம் ஆயிருக்கிறத நான் கேள்வியும் பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன் கண்ணால். அப்படி எல்லாம் ஆகாமல் இருக்கணும்னா நம்ம பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடணும். ரொம்ப அளவுக்கு மீறி தான் சாப்பிடக்கூடாது. அன்றாட வாழ்க்கையெல்லாம் சேர்த்துக்கணும். பால் சோறில் போய் தயிர் போட்டு சாப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம பால் சோறில் நெய் சேர்ப்போம். எப்போன்னா பொங்கல் அன்னைக்கு பொங்கல் சமைக்கும் பொழுது கடைசியில் பால் கொஞ்சம் ஊற்றுவோம். நெய் நல்லாவே அதில் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு தாளித்து கொட்டி அதை நல்லா கிண்டி கிளறி எடுத்து சாப்பிடுவோம் இல்லையா, பகவானுக்கு, சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு. அது ஒரு விதமானது. இங்கே அக்கார வடிசல் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அக்கார வடிசல்ல பால்லையே, அதாவது பொங்கலுக்கு நம்ம வந்து தண்ணியில் அரிசி போட்டு அதை வேக வைப்போம். ஆனால் அக்கார வடிசல்ல அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க பால்லையே அரிசி போட்டு அது வேக வைப்பாங்க. அப்படி பால்லையே அரிசி வெந்தா எப்படி இருக்கும்? வெள்ளை வெள்ளையாக பூத்து இருக்கும். அதை வேற கடைஞ்சு நல்லா சோறான பின்னாடி அதில் நெய் வழிய வழிய, கையை முட்டியிலெல்லாம் வழியுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு கரண்டிலேயே அவ்வளோ நெய் வழியுதுன்னா அப்போது மொத்தமாக எல்லாருக்கும் சமைக்கணும்னா எவ்வளோ கரண்டி நெய் போடுவாங்க. அவ்வளவு நெய் போட்டு அதை நல்லா கிளறிக்கிட்டே அதில் ஏலக்காய், பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு, அதுக்கு பின்னாடி ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணும்னா அதையும் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அதைத்தான் இந்த அக்கார வடிசலை தான் இங்கே குறிப்பிடுறாங்க. அந்த அக்கார வடிசலை இந்த கூடாரவல்லி நோன்பு கடைபிடிக்கின்ற அன்னைக்கு கிருஷ்ணனுக்கு நைவேத்தியமாக படைத்து நாம் சாப்பிடணும். சரி, இந்த கூடாரவல்லி நோன்பை எதற்காக நம்ம மேற்கொள்ளணும்? இது பார்த்திங்கன்னா பாவை நோன்பு தான். ஆனால் அதற்கு கூடாரவல்லி அன்னைக்கு பாடலும் அதற்கேற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. இன்னொன்று அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொருள் நான் சொல்கிறேன். எதற்காக நம்ம அதை கடைபிடிக்கணும், அதை கடைபிடிப்பதனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கூடாரவல்லி நோன்பு பாவை நோன்பு தான். அந்த பாவை நோன்புலேயே கொஞ்சம் இது ஸ்பெஷல்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து அக்கார வடிசல் செஞ்சு கிருஷ்ணனுக்கு படைச்சி நம்ம அன்றைக்கி வந்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கலாம். நல்லா கை நிறைய வளையல் போட்டுக்கலாம். எந்த வளையலாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. கண்ணாடி வளையல் போட்டுக்கலாம், இல்லை தங்க நகை போட்டுக்கோங்க, வைர நகை போட்டுக்கோங்க. ரொம்ப அழகாக அலங்காரிச்சுக்கலாம். ஏன்னா ஆண்டாள் நாச்சியாரே சொல்லியிருக்காங்க. அதனால் அலங்கரித்து கொண்டு பூச்சூடி கிருஷ்ணன் படம் வச்சு வீட்டில் எந்த விதமான கிருஷ்ணன் படம் இருந்தாலும் பரவாயில்ல, ராதா கிருஷ்ணனோட இல்லை புல்லாங்குழல் ஊதியோ இல்லை சின்ன குழந்தை கிருஷ்ணராக இருந்தாலோ இல்லை எங்ககிட்ட கிருஷ்ணர் படமே இல்லை அப்படின்னு, அதாவது குழல் ஊதுறாரா அதனால் பயந்துக்கிட்டு நிறைய பேர் வைக்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் பொய்யான தகவல், அது நிறையா சொல்லிட்டேன்னு வைங்க. சரி, அப்படி இல்லைன்னா மகாவிஷ்ணுவுடைய படம் இல்லை சிலை இல்லை பெருமாள் திருப்பதி பாலாஜி இருக்கார் இல்லையா, அவரை மட்டும் எல்லாரும் வச்சுப்போம். ஏன்னா அவர் பணம் நமக்கு நிறையா அள்ளி அள்ளி தருவார். மகாலட்சுமி தாயாரோடு இருக்கிறதுனால வச்சுக்கிட்டு நம்ம வணங்குறோம். அந்த படமாவது இருக்கும் இல்லையா, இல்லை ஸ்ரீராமருடைய படம், அதாவது கிருஷ்ணனுடைய அவதாரங்களில் எந்த அவதாரமாக நரசிம்மர் இருக்காருன்னா அவரை கூட வச்சு நீங்கள் வணங்கலாம். இந்த மாதிரி அவருடைய அவதார படங்கள் எதுவாக இருந்தாலும் வச்சுக்கலாம், சிலையாக இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை நாங்கள் கிருஷ்ணன் வச்சு பண்ணுறோன்னா ரொம்பவே சிறப்பு. அவருடைய அவதாரத்தின் இதுதான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இப்போது. அதனால் அவருடைய படமோ சிலையோ இருந்ததுன்னா சிலைக்கு நல்லா துளசி நீரால் அபிஷேகம் பண்ண பின்னாடி நல்ல சந்தனம் குங்குமம் வச்சு விட்ருங்க, இல்லை செந்தூரம் ஏதாவது வச்சு விட்டு அதற்கு பிறகு நம்ம படத்துக்கும் அதே மாதிரி தான். அதற்கு பிறகு நம்ம இந்த அக்கார வடிசலை செய்துக்கணும். விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும், காலையிலிருந்தே நல்லா தலைக்கு குளித்த பின்னாடி இந்த அக்கார வடிசல், மற்றபடி கிருஷ்ணனுக்கு பிடிச்ச பால், பழங்கள், வெண்ணெய், நெய், மோர், தயிர் இது எல்லாமே வச்சுக்கலாம். இல்லை தயிர் சாதமும் வச்சுக்கலாம் இந்த நைவேத்தியத்தில். இதை வைத்து நம்ம கிருஷ்ணனுக்குரிய பாசுரங்களை பாடலாம். திருப்பாவை 27வது பாசுரம் இருக்கு இல்லையா, அதை பாடலாம். இல்லை கிருஷ்ண மந்திரங்கள் ஏதாவது இருந்தால் அதை சொல்லலாம். எது வேணா கிருஷ்ணன் பாடல்கள் தெரிஞ்சால் அது கூட பாடலாம். இப்படி நம்ம வந்து கிருஷ்ணருக்கு ஒரு துளசியை சூட்டி விடலாம். இல்லை நல்ல மணமான மலர்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் சூட்டி விடலாம். விரதம் மேற்கொள்கிறவர்கள் அன்னைக்கு காலையில் திரவ உணவாக ஏதாவது சாப்பிட்டு, பால், மோர் இது மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு மதிய பொழுதுல இந்த கிருஷ்ணனுக்கு படைச்சோம் இல்லையா, காலையிலேயே செஞ்சிருங்க. மதிய பொழுதுல கிருஷ்ணனுக்கு படைத்த இந்த நைவேத்தியங்களை ஒருவேளை உணவாக உண்ணலாம். மாலை நேரத்துலையும் ஒன்றும் சாப்பிடாம அதற்கு அடுத்த நாள் வந்து நோன்பை நம்ம துறக்கணும், அதாவது பாரணை செய்யணும். இந்த விரதம் கட்டாயம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்க முடிஞ்சவங்க சாப்பிடாம இருங்க. இல்லாட்டி விரதம் அப்படின்றது பார்த்திங்கன்னா பகவானை நம்ம பூஜை அறையில் இருந்து அவருக்குரிய மந்திரங்கள் சொல்லிட்டு வணங்குறோம் இல்லையா, அது கூட விரதத்திற்கு சமானம்தான். விரதம் அப்படின்றது அதை கூட சொல்லலாம். அதனால் என்னால் பசி தாங்க முடியாது, சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பிட்டுக்கோங்க, தவறில்லை. ஆனால் அன்றைக்கு இந்த கிருஷ்ணன் பூஜையை கட்டாயம் செய்யுங்க. இல்லை நீங்கள் தான் சாப்பிட சொல்லிட்டீங்களே, நான்லாம் விரதம் இருக்க முடிஞ்சால் கூட நான் இருக்க மாட்டேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. விரதம் இருப்பதனால பல பலன்கள் நமக்கு கிடைக்குது. நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது, அதே சமயத்தில் நம்மளுடைய வேண்டுதல்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு கிடைக்கும். சரி, இதில் வந்து கர்ப்பிணி பெண்கள்லாம் நிறைய கேட்குறீங்க, சிறப்பு கிடைக்கும்னு சொன்ன பெண் நாங்கள் விட முடியுமான்னு. கட்டாயம் நீங்கள் விரதம் இருக்கக்கூடாது, அதுக்கு பலன் கிடைக்காது. அதனால் சாப்பிட்டுக்கோங்க, பூஜை மட்டும் பண்ணலாம். அடுத்து இந்த கூடாரவல்லி அன்னைக்கு நம்ம இந்த பாவை நோன்பு கடைபிடிக்கிறதுனால, இந்த கூடாரவல்லி விரதம் இருக்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் பிரிந்து இருக்கக்கூடிய தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். அடுத்தது குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கட்டாயம் கிடைக்கும். இதில் இன்னொரு முக்கியமானது, வரம் தேடி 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 சலிச்சு போயிட்டேங்க, என் பையனுக்கு நல்ல வரன் அமையல, என் பொண்ணுக்கு நல்ல வரன் அமையல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கூடாரவல்லி தினத்தன்று பாவை நோன்பு இருந்து பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள நல்ல வரன் கிடைச்சி திருமணம் நடைபெறும். எப்படி கிருஷ்ணனுக்கு ஆண்டாள் நாச்சியாரும் ஆண்டாள் நாச்சியாருக்கு ஆண்டாள் நாச்சியார் யார்? சாட்சாத் மகாலட்சுமி தான். அதனால் அது போலவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு அந்யோன்யமாக இருக்கிறாங்க அவங்க படத்தை பார்க்கும் பொழுதே, அந்த மாதிரி ஒரு வரன் கட்டாயம் கிடைப்பாங்க. அதே போல் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய கணவன் மனைவி கருத்து ஒருமித்து வாழ்வாங்க. நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை பதவி உயர்வு கிடைக்கணும், இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அந்த பிரச்சனைகளை சரி செய்யணும்னா இந்த நாளில் நீங்கள் இந்த எளிய விரதத்தை கடைபிடித்து இல்லை கிருஷ்ணனை வணங்கிவிட்டு பாருங்க, உங்களுக்கு கைமேல பலன் கிடைக்கும். சரி, இதெல்லாம் சொன்னீங்க. கூடாரவல்லி இந்த பாவை நோன்பு நாள் என்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இந்த ஜனவரி மாதத்தில் 12ஆம் தேதி தான் நமக்கு இந்த கூடாரவல்லி நாள். இந்த நாளில் நீங்கள் கோதைக்கு பூஜை செய்யணும். இங்கே ஆண்டாள் நாச்சியாருக்கும் பூஜை செய்யணும். அவங்க சாட்சாத் மகாலட்சுமி தானே, பூமாதேவி தானே. அந்த அவதாரங்கள் மாறும் பொழுது தான் பேரெல்லாம் மாறி இருக்கு. அதனால் அவரையும் நமக்காக அவருடைய பாசுரங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால் அவங்களையும் நம்ம வேண்டிக்கணும். கிருஷ்ணனையும் அவங்க படத்தையும் வச்சு வேணுன்னா ரொம்ப சிறப்பு. அப்படி அவர்களுடைய படம் இல்லைன்னா கூட டவுன்லோடு பண்ணிக்கோங்க கூகுளில் போயிட்டு. இல்லைன்னா நீங்கள் நம்ம Viha Online இல் வந்து வாங்கிக்கோங்க. எல்லாமே வச்சுருக்கோம், எல்லா படங்களுமே எல்லா சிலைகளுமே இருக்குது. அதனால் வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா டவுன்லோடு பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பூஜையை செஞ்சுருங்க. ரொம்ப அற்புதமான பூஜை, கைமேல் பலன் தரக்கூடிய இந்த பூஜை செய்து எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் திரும்பவும் அந்த பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரி, இந்த பதிவு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போல் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனில் ஆல் அதை அழுத்தி ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற, அதாவது வீடியோ அப்லோட் பண்ணேன்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். புதிதாக பார்வையாளர்கள் வர்றீங்க இல்லையா, சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களுக்காக சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவிலேயும் சொல்லக்கூடிய தகவல் தான் இது. Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இதுவரைக்கும் யாராவது Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோடு செய்த பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டிய மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha Online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு. எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர எங்களுடைய பொருள்கள் வாங்கணும் அல்லது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூகுளுக்கு போயிட்டு www.viha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய viha.online e-commerce website open ஆகும். அதுலேயும் நான் சொன்னது போல் என்னுடைய பெயர் இருக்கா எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதில் பொருள்கள் பார்க்கலாம். அடுத்தது, பொருள்களை நேரில் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற Viha கடைக்கு வாங்க. அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன், அதாவது இந்த வீடியோ இருக்கு இல்லையா, அதற்கு கீழே மட்டும் அல்லாமல் எல்லா வீடியோ கீழேயும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் எங்களுடைய Viha ஸ்டோருக்கான address, customer care phone number மற்றும் எங்களுடைய Viha கடைக்கான அட்ரஸ் இருக்கும். மற்றும் இந்த எங்களுடைய Viha Online Shopping ஆப்கான லிங்க்ஸ் இருக்கும். எங்களுடைய viha.online e-commerce வெப்சைட்கான லிங்க்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது தவிர எங்களுடைய கடைக்கு நீங்கள் வரணுன்னா கஷ்டப்படாமல் வர்றதுக்கு நாங்கள் வந்து கூகுள் ரூட் மேப் இருக்கு இல்லையா, அந்த லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் ரூட் மேப்பை நீங்கள் பின்பற்றி வரலாம். இல்லை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூகுள் ரூட் மேப்க்கு போயிட்டு Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கூகுள் ரூட் மேப் உங்களை கொண்டு வந்து அழகாக எங்களுடைய கடையில் சேர்த்து விட்டுடும். இதில் இன்னும் சில தகவல்கள் நான் சொல்கிறேன். எங்களுடைய Viha ஸ்டோருக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா இருக்காது. நான் நடத்தினது கட்டாயம் இருக்காது. ஒரே ஒரு கடை தான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நான் நடத்திக்கிட்டு வர்றேன். எங்களுடைய viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping app தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயும் கிடைக்காது. எங்கேயாவது போயிட்டு அட மேடம் அதே மாதிரி லோகோ இருக்கே, உங்கள் லோகோ மாதிரியே இருக்கே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அது டூப்ளிகேட். எங்களோட லோகோ போட்டு நீங்கள் என்னோடதுன்னு நினச்சி வாங்கின பின்னாடி பொருள் வேறு விதமாக வந்து சேரலாம். அதனால் ஏமாறாதீங்க.
அப்படி ஏமாறாமல் இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுங்க, Viha Online Shopping ஆப்பை நீங்கள் உங்கள் செல்லில் அல்லது சிஸ்டமில் டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பொருள்கள் வாங்கணும், இல்லை புதிதாக ஏதாவது நான் அந்த பொருள்கள் கொடுக்குறேன்னா அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் செல்லில் சிஸ்டம்லேயே பார்த்துக்கலாம், வேறு எங்கேயும் தேடி போக வேண்டாம் இல்லையா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.